Elon Musk அவர்கள் 2003ஆம் ஆண்டு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திலையும் டெஸ்லா நிறுவனத்திலையும் முதலீடு செஞ்சிருந்தார். ஆனால் 2007ஆம் ஆண்டு வரைக்கும் அந்த ரெண்டு நிறுவனங்கள்ல இருந்தும் லாபம் எடுக்க முடியல. அடுத்த 2 மாசத்துக்கு தான் தன்னுடைய ஊழியர்களுக்கு சம்பளம் போட முடியும் அப்படின்ற நிலை இருந்தது. இது மட்டும் இல்லாமல் 2007 அமெரிக்காவில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி வேற உருவாச்சு. இதையும் தாண்டி அவருடைய காதல் மனைவி அவர்கிட்ட டெய்லி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. Elon Musk கிட்ட இருந்து டிவோர்ஸ் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த பிரச்சனைகள் எல்லாம் அவர் எப்படி சால்வ் பண்ணாரு, அவர் எப்படி உலகின் நம்பர் 1 பணக்காரனா மாறினார் தான் இந்த அத்தியாயத்தில் பார்க்க போறோம். இது Elon Musk success story episode number 9.
Elon Musk அவர்கள் முதல்ல நம்முடைய பர்சனல் லைஃப் பிரச்சனையை சால்வ் பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சாரு. எலன் மாஸ்கினுடைய காதல் மனைவி ஜஸ்டின் தான் விவாகரத்து கேட்டாங்க. தன்னுடைய 18 வருட காதல் மனைவியை பிரிய எலன் மாஸ்க்கு பெருசா மனசே இல்லை. ஆனாலும் அன்னைக்கு காலகட்டத்தில் அவரோட நிலைமையே ரொம்ப மோசமா இருந்தது. ஸ்பேஸ் எக்ஸ் பிரச்சனை, டெஸ்லா பிரச்சனை, அமெரிக்காவோட பொருளாதார நெருக்கடி, இதையெல்லாம் தாண்டி நம்மளால சாதிக்க முடியுமா அப்படின்னு அவரே உடஞ்சு போய் உட்கார்ந்திருந்தார். அதனால நான் உனக்கு விவாகரத்து கொடுத்துட்றேன், நீயாவது சந்தோஷமா இரு அப்படின்னு விவாகரத்து வழங்க சம்மதிச்சாரு Elon Musk. ஜூன் 16, 2008ஆம் ஆண்டு அவங்க ரெண்டு பேத்துக்கும் விவாகரத்து நடந்தது. இந்த மாதிரி மனைவிக்கு விவாகரத்து கொடுத்த பிறகு முழு நேரமும் தன்னுடைய பிசினஸ்ல கவனம் செலுத்த ஆரம்பிச்சார். ஆனா இந்த மாதிரி Elon Musk அவர்கள் மிகப்பெரிய நிதி நெருக்கடியில இருக்கிறாரு. இதுதான் சரியான காலகட்டம். அவருக்கு தொடர்ந்து முதலீட்டாளர்கள் கிட்ட இருந்து நிதி கிடைக்காத மாதிரி, பணம் கிடைக்காத மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா அவருடைய டெஸ்லா நிறுவனத்தை நம்மளே ஆட்டைய போடலாம் அப்படின்னு டெஸ்லா நிறுவனத்துல முதலீடு பண்ணியிருந்த வென்டேஜ் பாயிண்ட் கேபிட்டல் நிறுவனமும் முடிவு பண்ணாங்க. ஏற்கனவே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு நடுவுல இந்த மாதிரி கூட இருக்கிறவங்களே துரோகம் பண்ண ஆரம்பிச்சாங்க எலன் மாஸ்க்கு. இந்த வென்டேஜ் பாயிண்ட் நிறுவனத்துக்கு இதுதாங்க வேலை. இந்த மாதிரி ஏதாவது நிதி நெருக்கடியில் இருக்கக்கூடிய நிறுவனத்தை மேலும் நிதி நெருக்கடி ஏற்படுத்துவாங்க. அவங்களுக்கு முதலீடு கிடைக்காம பண்ணுவாங்க. அப்புறமா பின்வாசல் வழியா போய் அந்த நிறுவனத்தை கம்மியான விலைக்கு இந்த வென்டேஜ் பாயிண்ட் கேபிட்டல் நிறுவனம் வாங்கிடுவாங்களாம். அதன் பிறகு வேற ஒரு நல்ல விலைக்கு வேற ஒரு நல்ல நிறுவனத்துக்கு அந்த வித்துருவாங்க. இதுதான் இந்த நிறுவனத்தினுடைய வேலையா இருந்தது. இது டெஸ்லாவுக்கும் நடந்துடக்கூடாது அப்படின்னு உறுதியா இருந்தாரு Elon Musk. இந்த டெஸ்லா நிறுவனத்தினுடைய நிதி பிரச்சனையை சமாளிக்கவும் இவங்களோட சதி திட்டத்தை முறியடிக்கவும் Elon Musk ஒரு திட்டம் தீட்டினாரு. அதோட முதலீட்டாளர்கள் மாநாட்டையும் கூட்டினார். ஆனா அதே நேரத்துல டெஸ்லா நிறுவனத்துல நம்ம மேலும் மேலும் முதலீடு பண்ணக்கூடாது, டெஸ்லா நிறுவனம் ஒரு மூழ்கிக்கிட்டு இருக்கக்கூடிய கப்பல் அப்படின்னு சொல்றதுக்கு ஏராளமான பாயிண்ட்டுகளை கொண்டு வந்தது அந்த வெஞ்சர் கேபிட்டல் நிறுவனம். இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய முதலீட்டு நிறுவனம் முதலீடு பண்ணாம இருக்குது, பிற முதலீட்டாளர்கள் கிட்டையும் நீங்களும் முதலீடு பண்ணாதீங்கன்னு சொன்னா அவங்க எல்லாருமே யோசிப்பாங்க. அதே காலகட்டத்துல மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி வேற இருந்தது. அதனால இது மாதிரி வளர்ந்து வரும் கம்பெனிகள்ல நம்ம முதலீடு பண்ணணுமா அப்படின்னு மற்ற முதலீட்டு நிறுவனங்கள் யோசிச்சுட்டு இருந்தாங்க. இருந்தாலும் Elon Musk அவர்கள் தைரியமா முதலீட்டாளர்கள் கூட்டத்தை கூட்டினாரு. அப்பதான் Elon Musk அவர்கள் டெஸ்லாவோட இப்போதைய நிலை என்ன, அடுத்த கட்டங்கள் என்னென்ன, நீங்க இப்போ முதலீடு பண்ணா எப்ப லாபம் பார்க்கலாம் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் பொறுமையா சொன்னார். சொல்லிட்டு நீங்க டெஸ்லா நிறுவனத்துல முதலீடே பண்ண வேணாம் அப்படின்னு சொன்னார். Elon Musk என்னடா இது முதலீடே வேண்டாம்னு சொல்றாரு அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்தாங்க. அப்பதான் சொன்னாரு, நீங்க எனக்கு எவ்வளவு முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொகையை எனக்கு கடனா கொடுங்க, நீங்க கொடுத்த கடனை வட்டியோட சில வருடங்கள்ல நான் திருப்பி செலுத்துறேன் அப்படின்னு சொன்னாரு Elon Musk. அதாவது முதலீடு வேண்டாம், கடன் கொடுங்க அப்படின்னு Elon Musk கேட்டதுமே எல்லாருமே பயங்கரமா யோசிக்க ஆரம்பிச்சாங்களாம். இந்த ஐடியா நிறைய முதலீட்டாளர்களுக்கு பிடிச்சிருந்தது. அந்த வெஞ்சர் கேபிட்டல் நிறுவனமும் ஒரு நிறுவனத்துல நம்ம ஏன் முதலீடு பண்ணலாம், ஏன் முதலீடு பண்ணக்கூடாது அப்படின்னு மட்டும்தான் வாதாட முடியும். ஆனால் கடன் கேட்டா என்ன பதில் சொல்றதுனே தெரியல. அந்த நிறுவனம் அப்படியே திக்குமுக்காடி வாயடைச்சு போய் நின்னுச்சு. இது எலன் மாஸ்கினுடைய ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்னே சொல்லலாம். இதை தொடர்ந்து சில முதலீட்டு நிறுவனங்கள் இவருக்கு கடன் தர முன் வந்தாங்க. இந்த விஷயத்த Elon Musk எப்படி சால்வ் பண்ணாருன்னு உங்களுக்கு நான் இன்னும் தெளிவா புரியுற மாதிரி சொல்றேன். இப்போ நான் வந்து ஒரு பிசினஸ் பண்ண போறேன், எனக்கு நீங்க முதலீடு பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்றேன். நான் வந்து டெய்லி பால் பாக்கெட் போடுற பிசினஸோ இல்ல பேப்பர் போடுற பிசினஸோ இல்ல ஏதோ ஒரு பொருளை கடை கடைக்கு டெலிவரி பண்ண போறேன். அந்த மாதிரி இதுதான் என்னோட பிசினஸ் மாடல். இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க, இதுல லாபம் வந்துச்சுன்னா அந்த லாபத்தை உங்களுக்கு பிரிச்சு தரேன் அப்படின்னு இந்த பிசினஸ்ல முதலீடு பண்ணுங்கன்னு உங்ககிட்ட பணம் கேட்கறேன். அப்போ நீங்க எனக்கு என்னை நம்பி பணம் கொடுப்பீங்களா? இந்த பிசினஸ்ல என்ன லாபம் வரும் அப்படின்னு யோசிப்பீங்க. அதுவே இப்போ நான் இன்னொரு ஆப்ஷன் உங்களுக்கு சொல்றேன். என்கிட்ட ஒரு வண்டி இருக்குங்க, இந்த மாதிரி நான் கடை கடைகளுக்கு பால் பாக்கெட் போடுற பிசினஸோ இல்லை பிரெட் பாக்கெட் போடுற பிசினஸோ இல்லை முட்டையை மொத்தமாக வாங்கி கடை கடைகளுக்கு வந்து டெலிவரி பண்ண போறேன். ஒருவேளை இந்த பிசினஸ்ல நான் ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னா நீங்க என்னுடைய வண்டியை எடுத்துக்கலாம், எனக்கு கடன் கொடுங்க, முதலீடு வேண்டாம் கடன் கொடுங்க அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? சரி கடன் கொடுக்கலாம், ஒருவேளை இவன் ஃபெயில் ஆயிட்டான் அப்படின்னா அந்த வண்டியை எடுத்துக்கலாம்ல, கடன் கொடுக்கலாம் போல அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? இப்போ ஒரு நிறுவனத்துல நம்ம முதலீடு பண்ணோம் அப்படின்னா அந்த பிசினஸ் லாபமானா மட்டும்தான் பணத்தை திருப்பி கொடுக்கணும். நஷ்டமாயிருச்சு அப்படின்னா நஷ்டமாயிருச்சு, கம்பெனியை திவாலாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு விலகிடலாம். ஆனா அதுவே நான் கடன் கேட்டேன் அப்படின்னா என்னோட சொத்தை வித்தாவது எப்படியாவது நான் உங்களுக்கு வந்து கடனை திருப்பி கொடுக்கணும். இதுதான் ஸ்ட்ராட்டஜி இல்லையா? இந்த ஸ்ட்ராட்டஜியை தான் Elon Musk யூஸ் பண்ணாரு. எலன் மாஸ்கோட லைஃப்ல இது ஒரு முக்கியமான ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லப்படுது. இதை தொடர்ந்து சில முதலீட்டாளர்கள் அவருக்கு கடன் கொடுத்தாங்க. டெஸ்லா நிறுவனத்தை எப்படியோ ஒரு வழியா காப்பாத்திட்டாரு. இந்த மாதிரி Elon Musk அவர்கள் தன்னுடைய பர்சனல் லைஃப் பிரச்சனையும் டெஸ்லா பிரச்சனையும் ஓரளவுக்கு சால்வ் பண்ணிட்டாருங்க. அடுத்தது ஸ்பேஸ் எக்ஸ் பிரச்சனையை சால்வ் பண்ணும். டெஸ்லா நிறுவனத்துக்காவது கொஞ்சமா தான் நிதி தேவைப்பட்டுச்சு. அதனால முதலீட்டாளர்கள் கிட்ட கடனா வாங்கி பணத்தை அரேஞ்ச் பண்ணி ஓரளவு அதை சமாளிச்சு விட்டாரு. ஆனா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கு எக்கச்சக்கமான நிதி தேவைப்பட்டுச்சு. அவ்வளவு நிதி இருந்தால்தான் அந்த நிறுவனத்தை காப்பாற்ற முடியும். அவ்வளவு பணத்துக்கு என்ன பண்றதுன்னே அவருக்கு புரியல. இதே நேரத்துல தான் நாசா ஒரு அறிவிப்பை வெளியிட்டுச்சு. அது என்ன அப்படின்னா, சர்வதேச விண்வெளி மையம் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அடிக்கடி பொருட்களை பூமியிலிருந்து மேல அந்த சர்வதேச விண்வெளி மையத்துக்கு கொண்டு போகணும், அதற்கான டெண்டர் அனௌன்ஸ் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதற்கான டெண்டர் மதிப்பு எவ்வளவு தெரியுமா? கிட்டத்தட்ட 100 கோடி டாலர். அதாவது அன்னைக்கு காலகட்டத்தில் இந்திய மதிப்புல கிட்டத்தட்ட 6000 கோடி ரூபாய்க்கு மேல உள்ள ஒரு ஒப்பந்தம். இவ்வளவு பெரிய டீல் மட்டும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தை மொத்தமா காப்பாற்றலாம். ஆனா இந்த டெண்டர்ல கலந்து கொள்வதற்கு அப்படின்னு சில அடிப்படை தகுதிகள் இருந்தது. அந்த தகுதிகள் எல்லாமே ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கிட்டே இருந்தது. ஆனால் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் இதுவரை ஒரு முறை கூட தன்னுடைய ராக்கெட்டுகளை விண்ணில் செலுத்தக்கூடிய முயற்சியில வெற்றி அடைந்தது இல்லை. இனி ஒரு முறையாவது கண்டிப்பா அந்த ராக்கெட்டுகளை விண்ணில் செலுத்தக்கூடிய முயற்சியில வெற்றி அடைந்திருக்கணும் அப்படின்னு இருந்தது. அதே மாதிரி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனமும் இந்த போட்டியில கலந்து கொள்ளலாம், அதற்கு தகுதி இருந்தது. ஆனா நாசா தான் எந்த நிறுவனத்துக்கு இந்த டீலிங்கை கொடுக்கலாம் அப்படின்னு கடைசியா டிக் பண்ணும். ஒருவேளை அந்த டீல் மட்டும் நடந்துருச்சு அப்படின்னா அது Elon Musk கிடைத்த மிகப்பெரிய வெற்றியா பார்க்கப்படும். இந்த போட்டியில எலன் மாஸ்கோட போட்டியாளர்களான போயிங், லாக்ஹீட் அப்படின்ற மற்ற நிறுவனங்களும் கலந்து கொள்ள தயாரா இருந்தது. இந்த ஒப்பந்தம் நமக்கு கிடைக்கணும்னா நம்முடைய நான்காவது முயற்சி மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு பாடுபட்டாரு Elon Musk. ஆனா நான்காவது முறை சோதனை செய்யணும் அப்படின்னா அதற்கு இன்னும் நிறைய பணம் தேவைப்பட்டுச்சு. எப்படியோ தன்னுடைய பல சொத்துக்களை விற்றதன் மூலமா கிடைத்த பணம், தன்னுடைய பேச்சு திறமை மூலமா இன்னும் பல முதலீட்டாளர்கள் கிட்ட இருந்து பணத்தை திரட்டினாரு. ஒரு வழியா நான்காவது முறை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் நாலாவது முறை ராக்கெட் சோதனை செய்வதற்கு தேவையான பணத்தையும் சேர்த்துட்டாரு. 2007 மார்ச் மாசம் மூணாவது முறை ராக்கெட் சோதனை முயற்சியில் ஈடுபட்டாங்க. அது மிகப்பெரிய தோல்வியில ஈடுபட்டுச்சுன்னு போன பதிவுகளை பார்த்தோம். இதை தொடர்ந்து கிட்டத்தட்ட 18 மாசம் கழிச்சு தான் எப்படியோ முதலீட்டை திரட்டி நாலாவது முறையா குவாஜலின் ஏவுதளத்திலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட்டை விண்ணில் நாலாவது முறையா செலுத்தலாம் அப்படின்னு ரெடி பண்ணாங்க. ராக்கெட்டை விண்ணில் செலுத்துறதுக்கு முன்னாடி இதற்கு முன்னாடி நடந்த தவறுகள் என்னென்ன, அதெல்லாம் சரி செய்யப்பட்டுருச்சா, இனிமே ஏதாவது தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கா, ஒருவேளை அந்த மாதிரி தவறுகள் நடந்தது அப்படின்னா அதை எப்படி ஆட்டோமேட்டிக்கா சரி பண்ணலாம் அப்படின்னு ஏகப்பட்ட முறை சோதனைகள் நடந்தது. இதை தொடர்ந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் நான்காவது முறை சோதனை செய்வதற்கான தேதி குறிக்கப்பட்டுச்சு. 2008 செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய ராக்கெட் விண்ணில் சீறி பாய்ந்தது. Stage 1 success, stage 2 success, stage 3 success. இந்த முறை அந்த ராக்கெட் பூமியினுடைய சுற்றுவட்ட பாதையை சரியா பயணித்து மிகப்பெரிய வெற்றி அடைந்ததுங்க. Elon Musk அன்னைக்கு அடைந்த சந்தோஷத்துக்கு அளவே இல்லைன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 4-5 வருடங்களா எலன் மாஸ்கை பிடித்த கெட்ட நேரம் செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதியோட முடிவுக்கு வந்ததுன்னே சொல்லலாம். இந்த வெற்றியை தொடர்ந்து நாசால இருந்த நிறைய எம்ப்ளாயிஸ் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு சப்போர்ட் பண்ணாங்க. சர்வதேச விண்வெளி மையத்திற்கு பொருட்களை எடுத்து செல்லும் இந்த பொறுப்பை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கிட்ட தான் கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா மற்ற நிறுவனங்களை விட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் கம்மியான செலவிலேயே சர்வதேச விண்வெளி மையத்திற்கு பொருட்களை கொண்டு போக முடியும். அதாவது மற்ற நிறுவனங்களால தோராயமா $2 மில்லியன் செலவுல ஒரு ராக்கெட்டை ஏவ முடியும் அப்படின்னா அதற்கு பாதி காசுலேயே $1 மில்லியன் செலவுலேயே பண்ண முடியும் அப்படின்னு ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் நிரூபிச்சு காமிச்சாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை ஆராய்ந்த பிறகு நாசாவும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்திற்கு அந்த ஒப்பந்தத்தை கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. எலன் மாஸ்கினுடைய நான்காவது ராக்கெட் ஏவக்கூடிய முயற்சி வெற்றியடைந்த 2 மாசத்துக்குள்ள அந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி 2008ஆம் ஆண்டு அந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதன் மூலம் மிகப்பெரிய தொகை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கு கிடைத்தது.
பொதுவா ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் செவ்வாய் கிரகத்துக்கு மனிதர்களை கூட்டிட்டு போவதற்காக தான் உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டுமே காரணம் இல்ல, ராக்கெட் மூலமா சேட்டிலைட்டுகளை விண்ணில் நிலைநிறுத்தணும். இந்த மாதிரி சேட்டிலைட்டுகளை விண்ணில் ஏவுவதற்கு மிகப்பெரிய மார்க்கெட் இருந்தது. சரி, எதற்காக சேட்டிலைட்டுகளை விண்ணில் நிலைநிறுத்தணும்? இப்போ நம்ம இன்டர்நெட் யூஸ் பண்றோம் இல்லையா, அது சேட்டலைட் மூலமா தான் நமக்கு கிடைக்குது. நம்ம GPS use பண்றோம்ல, அதுவும் சேட்டலைட் மூலமா தான் கிடைக்குது. நம்முடைய வானிலை அறிக்கைகள், நாளைக்கு மழை பெய்யுமா பெய்யாதா, எவ்வளவு வெயில் அடிக்கும், இது எல்லாமே நமக்கு சேட்டலைட் மூலமா தான் கிடைக்குது. அதே மாதிரி சில கார்ப்பரேட் கம்பெனிகளும் அவங்களுக்கு தேவையான சில தேவைகளை செஞ்சுக்க சேட்டலைட்டுகளை விண்ணில் ஏவணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க. இந்த மாதிரி சில சேட்டலைட்டுகளை விண்ணில் ஏவணும் அப்படின்னு மிகப்பெரிய மார்க்கெட் இருந்தது. அதே மாதிரி சில சின்ன சின்ன தேசங்களால அவங்களாவே அவங்களுக்கு தேவையான சேட்டலைட்டுகளை விண்ணில் ஏவ முடியாது. அவங்க அமெரிக்கா கிட்ட தான் ராக்கெட் மூலமா சேட்டலைட்டை விண்ணில் ஏவ சொல்லி ஹெல்ப் கேட்பாங்க. இப்போ அந்த ஆர்டர் எல்லாமே ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கு கிடைச்சது. இந்த மாதிரி எலன் மாஸ்கோட நாலாவது முயற்சி வெற்றி அடைந்ததை தொடர்ந்து அடுத்தடுத்து பல ஒப்பந்தங்கள் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்துக்கு கிடைத்தது. இதன் மூலம் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தினுடைய வியாபாரம் பல மடங்கா பெருகுச்சு, லாபமும் அதிகரிச்சது. இந்த மாதிரி ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தை ஒரு வழியா காப்பாற்றிய பிறகு டெஸ்லா நிறுவனத்தின் பக்கம் தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்த ஆரம்பிச்சாரு Elon Musk. முதலீட்டாளர்கள் கிட்ட பேசி நீங்க முதலீடு பண்ண வேணாம், கடனாவது கொடுங்கன்னு கடன் வாங்கியதன் மூலமா எப்படியோ டெஸ்லா நிறுவனத்தினுடைய முதல் காரான ரோட்ஸ்டர் கார் விற்பனைக்கு வந்தது அப்படின்னு இந்த பதிவோட ஆரம்பத்துல பார்த்தோம். ஆனா டெஸ்லா நிறுவனம் $90,000 தான் அந்த காருக்கு விலையா நிர்ணயிச்சிருந்தது. அந்த $90,000 விற்பனை பண்ணா லாபமே கிடையாது, நமக்கு $10,000 நஷ்டம் தான் அப்படின்னு ஆடிட்டர்கள் சொல்லியிருந்தாங்கன்னு போன பதிவுல பார்த்தோம்ல. இந்த பிரச்சனையை Elon Musk எப்படி சால்வ் பண்ணாருன்னா, வாடிக்கையாளர்கள் கிட்ட உண்மையை சொல்லிட்டார். நீங்க புக் பண்ண அமௌண்டான $90,000 எங்களால இந்த காரை கொடுக்க முடியாது. இப்போ இந்த காரோட விலை $1,00,000, இன்னொரு $10,000 எக்ஸ்ட்ரா கொடுத்து தயவு செஞ்சு கார் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டார். சரி, $10,000 கொடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல எலக்ட்ரிக் காரை வாங்குவோம் அப்படின்னு சில பேர் ரோட்ஸ்டர் கார்களை வாங்க ஆரம்பிச்சாங்க. இந்த ரோட்ஸ்டர் கார் ஒரு நல்ல கார் தான், ஓரளவுக்கு நல்ல விற்பனையும் இருந்தது. ஆனா அதனால டெஸ்லா நிறுவனத்தால மிகப்பெரிய லாபத்தை சம்பாதிக்க முடியல. லாபமும் இல்லாம நஷ்டமும் இல்லாம தான் போயிட்டு இருந்தது. அப்பதான் Elon Musk தன்னுடைய அடுத்த கட்ட முயற்சியான டெஸ்லா மாடல் எஸ் அப்படின்ற ஒரு புது கான்செப்டை கொண்டு வந்தார். இது வந்து ஒரு சின்ன ரக கார் தான். இந்த கார் நடுத்தர மக்களையும் கவர் பண்ணும். இது மட்டும் மார்க்கெட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா வெறும் $30,000 ஒரு எலக்ட்ரிக் காரை மக்களுக்கு கொடுக்க முடியும். வெறும் $30,000 அப்படின்றனால நிறைய பேர் இந்த காரை வாங்கி பயன்படுத்துவாங்க. இதன் மூலம் மிகப்பெரிய புரட்சி உண்டாகும் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் அந்த புரட்சி உண்டாச்சா? டெஸ்லா நிறுவனத்தால மறுபடியும் எலன் மாஸ்க்கு மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டுச்சு. டெஸ்லா நிறுவனமே திவாலாகக்கூடிய நிலைக்கு வந்தது. டெஸ்லா நிறுவனத்தை கூகுள் கிட்ட வித்துடலாம் அப்படின்னு கூட பேச்சுவார்த்தை நடத்தினாரு. ஆனா இவ்வளவு பிரச்சனைகளையும் தாண்டி அதுல இருந்து மீண்டு வந்து மறுபடியும் டெஸ்லா நிறுவனத்தை மிகப்பெரிய நிறுவனமா கட்டமைச்சாரு. அது எப்படின்னு அடுத்தடுத்த அத்தியாயங்கள்ல பார்க்கலாம்.